வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் கூட. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்த பக்தர்கள் கூட்டம் இல்லை. காலையில் நான் வீடியோ எடுக்க போக முடியல, அதனால மதியத்துக்கு மேலே தான் போய் வீடியோ எடுக்க போனேன். மதியத்துக்கு மேலே நம்ம வீடியோ எடுக்க போகும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப நார்மலாக தான் இருந்தாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரத்துக்குள்ள சாமி கும்பிட்டுலாம். அந்த அளவுக்கு தான் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. மூத்த குடிமக்கள் வரிசையில் சொல்லவே வேண்டாம், பக்தர்கள் கூட்டமே இல்லை. அதே மாதிரி 100 ரூபாய் கட்டண தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டமே இல்லை, ரொம்ப காலியாக தான் இருக்கு. இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு எப்போ சாமி பார்க்க உள்ள போனீங்க, எவ்வளோ நேரத்தில் சாமி பார்த்துட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருக்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் வானிலை நிலவரம்னா மழை எதுவுமே இல்லை மக்களே. நேற்று மட்டும் கொஞ்சம் மழை விழுறதுக்கான அறிகுறி இருந்தது, வானிலை கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து நார்மலாக தான் இருக்கு, வெயில் நல்லா வச்சு செய்யுது. நம்ம வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, கடவுள் மேலே உங்களுக்கு பக்தி இருக்கோ பயம் இருக்கோ அது ரெண்டாவது பட்சம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய கர்ம வினையை மட்டும் பார்த்து பண்ணுங்க. நீங்கள் எது பண்ணாலும் அது இப்போ இல்லைனாலும் எப்போவாவது ஒரு நாள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அது நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் ஒரு நாள் கண்டிப்பாக அது நம்மக்கிட்டேயே திரும்ப வரும். இதை எதுக்கு இங்கே இப்போ பதிவு பண்ணுறேன்னா, இது சமீபத்தில் வெள்ளப்பெருக்குனால ஒரு நாட்டுக்கு நடந்த பேரழிவுனால தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எது பண்ணாலும் கண்டிப்பாக அது ஒரு நாள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இது பழிக்கு பழிங்கிற உணர்வு கிடையாது, நீங்கள் செஞ்ச கர்ம வினையினுடைய பலன் அப்படிங்கிறது தான் நான் நம்புகிறேன். நாம் ஒருத்தங்களுக்கு நல்லது நினைக்கலனாலும் கூட பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு மட்டும் நினச்சி எதையும் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அதனுடைய பலனை ஒரு நாள் நாம் அனுபவிப்போம். நான் சொன்னதில் தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.